வெடியா மின்னல் கொடியா ஆயிரம் மின்னல்களும் உடம்பை தாக்கி நாடி நரம்பெல்லாம் முறுக்கேற்றி நாய்ப்பாலோடு சேர்த்து வீரத்தையும் ஊட்டி களமாடுவதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் பூங்குன்ற நாடு சாம்பிராணி வாசக துணையோடு AMA நண்பர்கள் இதோ வருகை தந்து விட்டார்கள்.
மாடு கௌரவங்களாமே.
அண்ணே, இந்த டாடா ஏஸ் மட்டும் கொஞ்சம் எடுத்து விடுங்கண்ணே. அண்ணே, டாடா ஏஸ் டிரைவர் சென்னகரம்பட்டி மாடு கௌரவங்களாம். அண்ணே, இந்த டாடா ஏஸ் மட்டும் எடுத்து விடுங்கண்ணே, ஆம்புலன்ஸுக்கு வழி விடுங்கண்ணே. மாடு கௌரவங்களாம். Okay, your time starts now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சிங்கம் அவரது பெரியவர் காளை.
சென்னகரம்பட்டி மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய வீரம் என்ற ஓரக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் பூங்குன்றம் நாடு.
சாம்பிராணி வாசகம் துணையோடு ஏஎன்ஏ நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வஞ்சிப்பட்டி ஸ்ரீதர் சார்பாக கொடூரங்காலை சார்பாக இருபத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா,
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு
களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
சேரும் சிறுகுடி நாடு
சென்ற இடமெல்லாம் சேரும் சிறுகுடி நாட்டிற்கு சிறப்பு பெயரினை வெட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சென்னகரம்பட்டி சிங்கம் அவர்களது பெரியவர் காலை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய வீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் பூங்குன்றம் நாடு சாம்பிராணி வாசகர் துணையோடு ஏஎன்ஏ நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களே சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீர மங்கையும் சாந்தி நாச்சியாரும் பெற்றெடுத்த தவ புதல்வருமான வடவஞ்சி விரட்டின் மிரட்டல் நாயகன் பட்டம் பெற்ற சேரும் சிறுகுடி நாடு கல்லம்பட்டி நேதாஜி நலரி சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நல்லா ஜோரா சீட்டியடிகள் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு உறைந்து ஏங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்றும்.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது,
டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது,
கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது.
இசை வழியாக கன்னடம் மற்றும் தெலுங்கு வளர்கிறது.
நாம் எல்லோரும் தமிழர்கள் தானே.
எதன் வழியாக தமிழை வளர்க்க போகின்றோம்?
தமிழனுடைய கலாச்சாரத்தையும் தமிழனுடைய பாரம்பரியத்தையும் எந்த சூழ்நிலையிலும் கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து போக விடமாட்டோம் என்பதற்காக
வீட்டிற்கு ஒரே ஆண்பிள்ளை என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள்.
பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து
சக நண்பர்களோடு கைகோர்த்து
பழக்க வழக்கங்களை பயின்று
காயங்கள் பலப்பட்டாலும்
களத்தில் எப்படியோ வந்தாலும்
மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை வீரத்தால் விரட்டி அடித்த வீர மங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம்
பூங்குன்றம் நாடு
சாம்பிராணி வாசகம் துணையோடு
ஏஎன்ஏ நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வேத கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவது.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, பேச்சு இறங்கிங்க.
சேஃப்டியா இறங்கிக்கங்க. நடந்து சிவகங்கை மாவட்டம் பூங்குன்றம் நாடு மாணிக்க வாசகர் துணையோடு AMA நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இருவருக்கு.